வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. தினம் ஒரு திருமந்திரம். இன்று தலைப்பு இல்லறம் நல்லறம். பாடல் 47. மனை உள் இருந்தவர் மாதவர் ஒப்பர், நினைவுள் இருந்தவர் நேசத்துள் நிற்பர். பனை உள் இருந்த பருந்தது போல நினையாதவருக்கு இல்லை நின் இன்பம் தானே. இந்த பாடலின் பொருள், இல்லற வாழ்வில் இருந்து வருபவர்கள் மாதவம் செய்த தேவர்களைப் போன்றவர்கள். சிவபெருமானை நினைவில் நிறுத்தி அவனோடு நேயம் கொண்டு நிற்பார்கள். அவர்களுக்கு இறைவனின் திருவருள் கைகூடும். ஆனால் பனைமரத்தில் வந்தமர்ந்த பருந்து போல இருப்பார்கள் சிலர். பனைமரத்திலே பருந்து இருந்தாலும் அது அந்த பனைபடு பொருளால் எந்த பயனும் பெறாமல் சிறிது நேரம் இருந்துவிட்டு பின்பு பறந்துவிடும். இப்படிப்பட்டவர்கள் இவ்வுலகில் வாழ்ந்தாலும் அவர்கள் இறைவனை நினைப்பதில்லை. அதனால் அவர்களுக்கு இறையருளாகிய இன்பம் கிட்டுவதில்லை.